மக்களே வணக்கம். Welcome to Saral Jacob estate life. இது நம்மளோட தோட்டம்தான். மேலே போகணும். இது ரோடு கொஞ்சம் மோசமாக இருக்கும், அதனால் மேலே போகிறதுக்கு கஷ்டம். நான் ஒரு ரெண்டு வாட்டி போயிருக்கிறேன். ஆனால் மேலே போயிட்டா வியூ அவ்வளோ அழகாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த பள்ளத்தாக்கு சுற்றி மலை இருக்கும், அப்படியே சில்லுன்னு சிலு சிலுன்னு காற்றடிக்கும். மேலே அப்படியே அமைதியாக இருக்கும். மேலே போய் அப்படியே பார்த்துட்டே இருக்கலாமான்னு இருக்கும், அவ்வளோ அழகாக இருக்கும். இங்கெல்லாம் நல்லா கொழுந்து வரும், பச பசன்னு ரொம்ப நல்ல கொழுந்து வரும். இப்போ நம்ம வீட்டு தோட்டத்தை பார்க்கலாம். காலையிலேயே காய்கறிக்கு எல்லாம் தண்ணி ஊற்றுறாங்க. இப்போதைக்கு நம்மக்கிட்ட அறுவடைக்கு அவ்வளோவா ஒன்றும் இல்லை, இப்போ தான் வளருது. காய்கறி அறுவடை செய்ய இன்னும் கொஞ்ச நாள் ஆகும், வெயிட் பண்ணி தான் நம்ம எடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் முட்டை போட்டிருந்தது கோழி, மூணு முட்டை. அதை எடுக்கிறதுக்குள்ளே இங்கே காக்கா சுற்றுது. ஒரு முட்டையை தூக்கிட்டு போயிடுச்சு, மீதி ரெண்டு முட்டை தான் இருக்குது. ரெண்டாவது முட்டை ரெண்டு, ஒன்று வெள்ளையாக இருக்குது, ஒன்று வழக்கம் போல் ராஸ்பெரி பழம் பறிக்கிறதுக்கு வந்தாச்சு. ஆண்டி தான் பறிக்கிறாங்க. நம்ம இதில் தேடி தேடி எடுக்கணும். முள் நிறைய இருக்கிறதுனால பயமாக இருக்குது. கையை உள்ளே போட்டால் இழுக்கும் போது முள்ளோடு கிழிச்சிட்டு வருது. ரொம்ப ஷார்ப்பான முள் இது. ஆனால் பழம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். புளிப்பு இனிப்பு கலந்து சூப்பராக இருக்குது. நாங்கள் அன்றைக்கும் ஜூஸ் போட்டு குடித்தோம், ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ தான் இந்த செடி பெரிய அளவில் டெவலப் ஆகிட்டு வருது. இது வந்து நாங்கள் விதை போட்டு வளர்க்கல, இது தானாகவே இங்கே நிறைய பறவைங்க சுற்றுதுல்ல, அதுங்க எங்கேயாச்சும் இந்த பழத்தை சாப்பிட்டுட்டு வந்து இங்கே அதுங்க விதை போட்டுட்டு போயிடுது. பழம் நல்லா இருக்குல்ல. தமிழ் எங்கே இறங்குறாருன்னா, மஞ்சள் கலர் பூ பாருங்கள், அழகான பூ அந்த பள்ளத்தில் பூத்துருக்குது. இது வந்து எங்கன்னா நம்ம தோட்டத்தில் இருந்த செடி தான் இது. கிழங்க வந்து புல் வெட்டும் போது தூக்கி போட்டிருக்குறாங்க வெட்டி, அது போய் அங்கே போய் பூத்துருக்கு. டெய்லியா பூ இது. நம்ம தோட்டம் பாருங்கள், வீட்டு தோட்டத்தில் கொடி கட்டியிருக்கிறோம், கொண்டக்கடலையும் பச்சை பட்டாணியும். இது பின்பக்கம் சுத்தம் பண்ணோம்ல, இப்போ பாருங்கள் க்ளீனாக இருக்குது. இப்போது வெயில் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம முடிஞ்ச அளவுக்கு தோட்டத்துக்கு தண்ணி ஊற்றணும். அப்போ தான் வந்து செடியை காப்பாற்ற முடியும். தோட்டத்தை மெயின்டைன் பண்ணுறது முக்கியமான விஷயம். முதல்ல புல் வெட்டிட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றுற வேலையும் பார்க்கணும்.
நம்ம பங்களா பக்கத்துலேயும் கொஞ்சம் டீ செடி போட்டிருக்குறோம். அதுதான் இப்போ பறிக்கிறாங்க. அதில் கொழுந்து வந்திருக்குது, அந்த வேலை நடக்குது இப்போது. ஏன்னா அந்த டனலுக்கு பின்பக்கம் இருந்த இடத்துலையும் டீ போட்டு விட்டாச்சு, தென்னை மரத்துக்கு அடியில். இது வந்து மாதத்துக்கு ஒரு வாட்டி இந்த பக்கமும் வந்து கொஞ்சம் கொழுந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இவங்கெல்லாம் கொஞ்சம் வயசானவங்க, அதனால மலைக்கு மேலே போக கஷ்டப்படுவாங்க. அதனால் பக்கத்தில் இருக்கிற இடத்துல கொழுந்து பறிக்க போட்டுருவோம். இவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். மணி ரெண்டரை ஆகுது. வேலை முடிகிற நேரம் மூணு மணிக்கு முடிஞ்சிடும். அதனால் எந்த எந்த பொருளை யார் எடுத்துகிட்டு போனாங்களோ அதெல்லாம் கொண்டு வந்து அங்கங்கே வச்சுருவாங்க. கொழுந்தும் இப்போ எடுத்துகிட்டு போயிட்டு இவங்க அங்கே மடுவத்தில் கொட்டிட்டாங்கன்னா ஃபேக்ட்ரியிலேருந்து வண்டி வரும், அது பேக்கில் போட்டு அனுப்பி விட்டுடலாம். இந்த டைமில் தான் செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும். நான் இந்த பழத்தை கொஞ்சம் பறித்து கோழிக்கும் வாத்துக்கும் போட்டு விட்டேன். நல்லா சாப்பிடுங்க அதுங்க. அதுக்கப்புறம் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து காயெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஒரு நாலு நாளைக்கு தேவையான காய்கறிகள்லாம் அதெல்லாம் பிரித்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். அவ்வளோதான் மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திரும்பவும் நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். எனக்கு டெய்லி கமெண்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் thank you so much. Bye.